Praise the Lord. அன்னாள் உபவாச ஜெபத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முதல் நாள்ல உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல கர்த்தர் ஒரு வசனத்தை கொடுத்தார். லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். எவ்வளவு நல்ல ஏசப்பா பாருங்க. நம்மளை பலுகவும் பெருகவும் பண்ணுவதற்காக நம்மோடு செய்த உடன்படிக்கையை அவர் திடப்படுத்துகிறாராம். அதற்காக ஏசப்பா நம்ம மேல கண்ணோக்கமா இருக்கிறாராம். இந்த நாள்ல நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஏசப்பா என்னை பலுகவும் பெருகவும் பண்ணுவார் என்று சொல்லி நீங்க அறிக்கை செய்து ஜெபிங்க. அடுத்த வசனத்துல, போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடமுண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள். இந்த நாட்கள்ல இந்த நாற்பது நாள் உபவாச ஜெபத்துல உங்களுடைய பழைய பலவீனம், பழைய போராட்டம், பழைய சுகவீனம், இது எல்லாவற்றையும் கர்த்தர் விலக்கி உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். அது என்ன தெரியுமா? உங்களை பலுகி பெருக பண்ண போகிறார். அதனால இந்த கா நாள்ல நான்கு காரியத்தை அறிக்கை பண்ணி ஜெபிங்க. ஏசப்பா, உங்களுடைய கண்களை எங்க மீது வைத்து கண்ணோக்கமாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா, நீங்க எங்களை பலுகவும் பெருகவும் செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா, உங்க உடன்படிக்கையை, எங்களோடு செய்த உடன்படிக்கையை திடப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா, எங்க வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்வதற்காக, பழையதை விலக்கி புதிய காரியங்களை செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஜெபிங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.